Shahed one thirty six Burkan two ஹிஸ்புல்லாவின் புதிய ஆயுதங்கள். மிரளும் இஸ்ரேல். காசாவில் கடும் தாக்குதலை நிகழ்த்தி முன்னேறி வரும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் கடும் பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஓரிரு நாட்களில் சில உயிரிழப்புகளையும் பல படுகாயங்களையும் பெற்றுள்ளது இஸ்ரேல். நவம்பர் இரண்டு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் ஹிஸ்புல்லா இரண்டு புதிய ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேலை மிரள வைத்துள்ளது. இது குறித்த விவாதங்கள் இஸ்ரேல் இராணுவ தலைவர்களிடையே எழுந்துள்ளன. அந்த ஆயுதங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். Shahed one thirty six என்ற குட்டி ஆளில்லா விமானம் மூலம் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த ஆளில்லா விமானம் இருநூறு கிலோ எடை கொண்டது. சுமார் ஐம்பது கிலோ வெடிமருந்துகளை சுமந்து செல்லும். நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். இஸ்ரேலின் வான் எல்லைக்குள் இந்த ட்ரோன் நுழைந்த போது அதனை இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அடையாளம் காண முடியவில்லை. நவம்பர் பதினொன்றாம் தேதி ஹிஸ்புல்லா மூன்று ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலின் ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அனைத்து தாக்குதல்களும் இலக்குகளை சரியாக குறிவைத்ததாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் சுமார் ஐநூறு கிலோ வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கும் புர்கான் டூ ராக்கெட்டை நவம்பர் மாதம் முதல் ஹிஸ்புல்லா பயன்படுத்தி வருகிறது. இந்த ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் கிரியாட் ஷெமோனா பகுதியை தாக்கி கடும் சேதங்களை விளைவித்தன. ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட்டுகள் ஈரானில் தயாரிக்கப்பட்டவை. இவற்றை ஈரான் ரஷ்யாவிற்கு விற்பனை செய்து வருகிறது. இதே இரண்டு ஆயுதங்களும் ஹிஸ்புல்லா மற்றும் ஏமன் ஹவுதி படைகளிடம் உள்ளன. ஹிஸ்புல்லாவிற்கு இஸ்ரேல் கடும் பதிலடி கொடுத்து வந்த நிலையில் ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இந்த நிலையில் விழித்துக் கொண்ட அமெரிக்கா ஹிஸ்புல்லா மீது அதிகப்படியான தாக்குதல்களை நடத்தி போரை விரிவுபடுத்தக்கூடாது என இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்துள்ளது.